திருக்கடை ஊர்னு ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல இந்த ஸ்டாலின் வந்து மக்கள்கிட்ட குறை கேட்டார். அப்ப ஒரு பகுதி ஆசிரியர், அவர் பேரும் ஸ்டாலின் பேரு. அப்போ அவர் சொன்னாரு, நாங்க பகுதி ஆசிரியராக இருக்கிறோம், நீங்க உங்களுடைய ஆட்சி வந்தோடனே எங்களுக்கு ஒரு நிரந்தர பணி ஆசிரியராக மாற்றி கொடுன்னு சொன்னார். அப்ப ஸ்டாலின் சொன்னாரு, இந்த ஸ்டாலின் கொடுக்கிற கோரிக்கை இங்க அவர் ஸ்டாலின், நான் முதலமைச்சர் ஆன உடனே உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுன்னு சொன்னாரு. இன்றைக்கு அவர் அங்க வந்து டிபிஐ அந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? அந்த பகுதி ஆசிரியரை கைது பண்ணி அங்க போய் கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்கார். ஆக குறை கேட்க வந்த ஸ்டாலின் அந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த பகுதி நேர ஆசிரியருக்கு முழு நேர பணி கொடுக்கப்படும் என்று சொன்னாரு, நிறைவேற்றினாரா? இதுதான் ஸ்டாலினுடைய டபுள் கேம், ரெட்டை வேடம். ஸ்டாலின் அவர்களே பலிக்காது.